கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 27. வண்டி நாயக்கர் காலமாகி 10-15 நாள் இருக்கும். ஒரு ஒத்த மாட்டு வெள்ளு வண்டி சல்லு சல்லு சல்லுன்னு சத்தம் போட்டுக்கிட்டு காணா விளக்குலேருந்து கள்ளிப்பட்டிக்கு வந்துக்கிட்டு இருக்கு. என் தகுதிக்கு இந்த ரோடெல்லாம் ஒரு ரோடா அப்படி கேட்குற மாதிரி எகத்தாளமாக வண்டி இழுத்து வருது அந்த கருத்த காளை. நாயக்கர் இழவுக்கு போயிட்டு வந்த அன்னைக்கு இருந்து பேயத்தேவருக்கு உடம்பு சுகமில்லை. 1000 அம்பு பாஞ்சு சல்லடை சல்லடையாக பிஞ்சு போன மாதிரி நொந்து நூலாகி கிடக்குது மனசு. ஒரு நாள் ரெண்டு நாள் பழக்கமா, மறுநாள் மறந்து போகிற பந்தமா, தகப்பன் செத்து போன மாதிரி தவிக்குது உசுறு. ஐயா, போன சென்மத்தில் நீ எனக்கு அண்ணன் தம்பியா இருந்தியோ மாமன் மச்சானா இருந்தியோ தெரியல ஐயா அப்படின்னு புலம்பி வயசான தோளில் பாட சுமந்து குலுங்கி குலுங்கி அழுதுகிட்டே கொண்டு போய் சேர்த்தாரு பேயத்தேவர். கண்ணில் தண்ணி வத்தி போச்சு, உடம்புல உசுறு வத்தி போச்சு. அவர் நினப்பாவே இருக்கு. நெஞ்சில் கோழையும் நினப்பும் கட்டிக்கிட்டு வெளியே வரமாட்டேங்குது கழுத. ஒன்று வந்தா ஒன்று போயிருதே, இதுதான் என் பொழப்பா? மகனை சவைக்கி வச்சேன், மகராசம் போயிட்டாரு. தென்னை மரம் மாதிரி தான், ஒரு மட்டை போட்டா ஒரு மட்டை விழுந்துருது. கடைசியில் ஒரு நாள் மரமே விழுந்து தொலையுது. லேசா பிடிச்ச தடுமை இரும காய்ச்சல்னு இழுத்து விட்டுருச்சு. பிடிச்ச சீக்கு 15 நாளாக போவனாங்குது. நொச்சி இலையும் வேப்ப இலையும் கொதிக்க வச்சு சுட்ட செங்கலை அதுக்குள்ளே போட்டு அமுக்கி அமுக்கி ஆவி பிடிச்சி பார்த்தோம். தடுமலும் இருமலும் நின்ன பாடில்லை. பார்ப்போம் சீக்கு என்ன பிடிச்சிருக்கா, நான் சீக்க பிடிச்சிருக்கனான்னு பார்ப்போம். காணா விளக்கில் தெரிஞ்ச வெள்ளு வண்டி இப்போ கன்னிமார் ஓடையை தாண்டி சுக்காமேடு ஏறிடுச்சு. பழைய துணிகளை சுருட்டி தலைக்கி வச்சுட்டு அழகம்மா சேலையை பொத்தி படுத்திருக்காரு பேயத்தேவர். கொதிக்க வச்ச வேப்பெண்ணைய அவர் பாதத்தில் கரகரன்னு அரக்கி தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கான் மொக்கராசு. மக்கமாருக்கெல்லாம் என் சக்திக்கு தக்கன செஞ்சுப்புட்டேன். இந்த தரித்திரியம் பிடிச்ச பயலுக்கு மட்டும் ஒரு கையை காமிச்சு விட்டா கண்ணை மூடிக்கிடலாம். இந்த வீட்டையும் அந்த புஞ்ச காட்டையும் எனக்கு மகன்னு வச்ச அந்த எச்சக்கலை நாயி வச்சுக்கிட்டு போகுது. ஊரடி தோட்டத்தை மட்டும் இந்த அனாதை நாய்க்கு எழுதி வச்சுட்டா உசுறு இருக்கிற வரைக்கும் கஞ்சி குடிச்சிட்டு போகுது. என்ன ஒன்று, நான் முந்தி போகிறதா இருந்தா முருகாய்க்கும் ஒரு வழி பண்ணணும். கள்ளிப்பட்டி ஊர் எல்லைக்குள்ளே கலகம் பண்ற சத்தத்தோட நுழையுது வில்லு வண்டி. பொழுசாய நேரம், எல்லாம் காடுகரையில் வேலை முடிச்சுட்டு குட்டி குருமானுகளோட வீடு திரும்புறாங்க. வில்லு வண்டியை கண்டதும் என்னமோ புஷ்பக விமானத்தை கண்டது மாதிரி நண்டானும் சுண்டானும் கூடவே ஓடி வருதுக. வில்லு வண்டி கம்பியை ஒரு கையிலையும் அவுந்த பாவாடையை ஒரு கையிலையும் பிடிச்சிக்கிட்டு வண்டிக்கு பின்னாலேயே ஓடியாரா ஒரு பொடி பொண்ணு. அவ முதல்ல கம்பியை விடுறாளா பாவாடையை விடுறாளான்னு விவரமாக பார்த்துக்கிட்டு இருக்கு ஒரு வெடலைப்பைய கூட்டம். விளையாடிக்கிட்டு இருந்த கிட்டி கொம்பை வில்லு வண்டி சக்கரத்தை அறக்காலில் விட்டு டடடடடன்னு சத்தம் கேட்டு சந்தோஷப்பட்டான் ஒரு 10 வயசு பைய. வில்லு வண்டி யாருது, யார் அதில் போகிறதுன்னு கண் கொட்டாமல் நிற்கிது கள்ளிப்பட்டி.
பேயத்தேவர் வீடு எது? வண்டி மாட்டு கைத்தை இழுத்து பிடிச்சி வேகம் குறைச்ச வண்டிக்காரன் குரல்ல ஒரு மறுவாதி இல்லை. குத்தவாளியை தேடுற போலீஸ்காரன் மாதிரி என்னமோ ஒன்று துருத்தி நிற்கிது அவன் குரல்ல. அந்தா அந்த வேப்ப மரத்து வீடு. உக்கார்ற இடத்துல மட்டும் ஏகபோகமாக கிழிஞ்சு நார் நாராக தொங்குற ஒரு அரை ட்ரோசரு பேயத்தேவர் வீட்டுக்குள்ளே ஓடி போய், வில்லு வண்டி வருது உங்கள் வீட்டுக்கு, வில்லு வண்டி வருது உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு பராக்கு சொல்லுது. முதல்ல வெளியே ஓடி வந்து வில்லு வண்டி பார்த்தவ மின்னலு. ஓ ஹை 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 ஹை. வண்டியை விட்டு குதிச்ச வண்டிக்காரன் பசக்குன்னு பின்பக்கம் ஓடியாந்து குறுக்கு கம்பியை தடக்குன்னு எடுத்து விட்டு வண்டியை விட்டு 2 அடி தள்ளி நின்று பணிவு காட்டி இறங்கலாமா என்றான். சும்மா அரைச்சான் அகலத்துக்கு சருகு வச்ச மயில் கழுத்து நிற பட்டு புடவை சரக்குன்னு இறங்க, மருதாணி அடித்த பாதம் படி மிதிக்க, படியை ஊனி மிதிக்கையில் 4 விரல் அகலத்துக்கு பட்டு புடவை மேலே ஏறையில வெண்ண மாதிரி வெள்ளைக்காலு தெரிய, கொலுசுல கிடந்த மணிக ஒன்று சொன்னாப்புல சிலிர்னு சிலுத்து சத்தம் போட வாசல்ல இறங்குனா அந்த வடிவான பொம்பளை. மின்னல் அடிக்குது மின்னல் கண்ணுல. யாத்தே இவ யாரு? பொம்பளைனா பொம்பளை, ஆள் அசத்துற பொம்பளை. 5.75க்கு மேலே 6 அடிக்குள்ள நெடு நெடுன்னு உயரம், சும்மா ரோசா பூவுக்கு லைட்டு போட்ட மாதிரி ஒரு நிறம், கனகாம்பர பந்து சுத்துன ஒரு கோடாளி கொண்ட, நெத்திய குத்தகைக்கு எடுத்த மாதிரி ஒரு குங்குமம், வெத்தலை போட்டு செவந்து துண்டும் துணுக்கும் ஒட்டி இருக்கிற உதடு, கண்ணு கடியில லேசா கருவளையம் விழுந்திருந்தாலும் பள்ளத்தில் பவுடர் போட்டு நெப்பி இருந்த நூதனம், 50க்கு மேலே இருந்தாலும் தான் வயசை யாரும் கழுத்து சரிவுல கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு என்னமோ கழுத்தே தெரியாம தங்க கவசம், பட்டு சேலையோட சேர்ந்து வந்த துணியை வெட்டி தச்ச லவுக்க, வயசுக்கு மீறி வெடப்பு காட்டி நிற்கிதுக. அதுவும் அதுவும் அவ பின்னால வெத்தலை பொட்டியையும் வெள்ளி கூஜாவையும் தூக்கி நிற்கிது பஞ்சத்தில் அடிபட்ட ஒரு 10 வயசு பொண்ணு. தன்னை வேடிக்கை பார்க்க கூடுன கூட்டத்தை தலையை திருப்பாம கண்ணை மட்டும் செலுத்தி ஒரு அலட்சிய பார்வை பார்த்துட்டு, இதுதான் பேயத்தேவர் வீடா என்று திருவாய் மலர்ந்தாள் அந்த பொம்பளை. ஆமா உள்ள வாங்க. மின்னலு படபடன்னு பறந்து போனா. எப்பே நம்ம வீட்டுக்கு யாரோ ஒரு பெரிய வீட்டு பொம்பளை வருது. சீலையை உதறி முக்கி எழுந்து உட்கார்ந்து வேப்பெண்ணைய வேட்டியில தொடச்சிக்கிட்டாரு பேயத்தேவர். யாரோ எவரோன்னு யோசிக்கிறதுக்குள்ள ஆணும் பொண்ணும் சின்னஞ்சிறுசும் பின்னாடியே படையெடுத்து வர கொலுசுக கும்மி அடிக்க ஆடி அசைஞ்சு உள்ள வந்துட்டா அலங்காரவள்ளி. அவளை கண்டதும் அரண்டு போன பேயத்தேவர் வாதாயி வாதாயி அப்படின்னு எந்திரிச்சு நின்று, ஏழை மொக்கராசு பாய் எடுத்து போடுற அம்மாளுக்கு அப்படின்னு பதட்டமானாரு. அப்பப்ப அசப்புல பார்த்துருக்காரே தவிர இப்போத்தான் அந்த அம்மாளை முழுசா ஏறிட்டு பார்க்குறாரு பேயத்தேவர். குங்கும பொட்டும் கனகாம்பர பூவும் கழுத்து நிறைய சங்கிலியும் கைகொள்ளாத வளவியும் போட்டு நான் எவனுக்கும் கட்டுப்படுறவ இல்லைன்னு எகத்தால பார்வையும் பார்த்து எடுத்து போட்ட பாயை தொடச்சி போடு நின்று கூட வந்த சின்ன பிள்ளைக்கு உத்தரவு போட்டுட்டு அவ கொப்பும் கொலையுமா உட்கார்ந்த போது, நாயக்கரையா நீங்கள் செத்து 10-15 நாளுக்குள்ள உங்கள் அப்பாட்டிக்கு வந்த வகுசியை பார்த்தீங்களா?
அப்படின்னு உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டாரு பேயத்தேவரு. அவளை கண்டு மலங்க மலங்க முழிச்சு நின்ன முருகாயி மின்னல் ரெண்டு பேரையும் பார்த்து, அம்மாளுக்கு காப்பி தண்ணி கொடுங்கம்மா போங்க அப்படின்னு உத்தரவு போட்டாரு. மாட்டுக்கு லாடம் அடித்தாலே கூட்டம் கூடி வேடிக்கை பார்க்குற ஊரு பவளக்கொடி நாடகம் பார்க்குமா பார்க்காதா? வச்சகன்னு வாங்காம அவளையே பார்த்து நிற்கிது ஊரு. இந்த ஊரில் எப்படி குடியிருக்கீங்க? 4 மைல் வாரதுக்குள்ள நாக்கம் தொண்டையும் வறண்டு போச்சே என்றாள் நாயக்கரின் வப்பாட்டி. கொண்டு வந்த வெள்ளி கூசா திறந்து மஞ்சளும் பனங்கற்கண்டும் போட்டு காய்ச்சின பாலை டம்ளரில் ஊற்றி ஒரே ஒரு ஆற்று மட்டும் ஆற்றி பாயில் பட்டும் படாமல் வச்சுட்டு ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்னா மூஞ்சில சிரிப்பு செத்து போன அந்த சின்ன பொண்ணு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் பார்க்காம அத்தனை பேர் முன்னுக்கவும் சர்ரு புர்ருன்னு அதை உறிஞ்சு குடிச்ச சர்வ அலங்காரி, நாயக்கர் செத்தப்ப இருந்தே சோறு தண்ணி செல்லுதில்ல, ஒரே கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த மடக்க உறிஞ்சு குடிச்சா. அன்னைக்கு இருந்து எனக்கு மேலுகால் சுகம் இல்லைம்மா, நல்லது கெட்டதுக்கெல்லாம் நான் இருக்கேன்னு சொன்னாலும் போயிட்டாரு. இனிமே எனக்கு ஒரு தெம்புதிர சொல்ல ஆள் இருக்கா? வேப்பண்ணை தொடச்ச வேட்டியிலேயே கண்ணை தொடச்சிக்கிட்டாரு பேயத்தேவரு. சாதி சனத்தோட இருக்கிற உங்களுக்கே நாயக்கர் செத்து போனா நாதி இல்லைங்கிறீங்களே, அனாதை சிரிக்கி நான் எங்கே போவேன்? அழுகிற மாதிரி அழுது வராத கண்ணீரை தொடச்சிக்கிட்டா பட்டுச்சீலை எடுத்து. கலங்காத தாயி, நாயக்கருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். உங்களுக்கு ஒன்றுனா உசுரை கொடுப்போம். ஒன்னா ரெண்டா என் குடும்பத்துக்கு அவர் செஞ்ச நன்மை. உங்க குடும்பத்துக்கு நன்மை பண்ணிட்டாரு, என்னையத்தான் அத்துவான காட்டில் விட்டுட்டு அவர் போயிட்டாரு. என்னம்மா சொல்றீங்க? தேவரையா, அவர் செத்த அன்னைக்கே நானும் புட்டுன்னு போயிருக்கலாம். ஆனா புடிச்சு வச்ச உசுறு போனா போகுதா? இந்த உசுரை கட்டி வச்சிருக்க உடம்புக்கு காலமெல்லாம் கஞ்சி ஊத்தணுமே. நாயக்கரு சொத்து ஒத்து வச்சுட்டு போயிருப்பாரே. எண்ணத்தை வச்சுட்டு போனாரு? இருக்க ஒரு பழைய வீடு, கழுத்துல 2 காலுக்கு 2ன்னு ஏதோ கொஞ்சம் நகை. என்னமோ முத்தி போன கிழவனுக்கு வந்து முந்தி விரிச்சிட்டு பொழைச்சு போடின்னு 4-5 பத்திரம், அதுல உங்க பத்திரம் ஒன்று. துணுக்குன்னு தூக்கி வாரி போட்டுச்சு பேயத்தேவருக்கு. அடிச்ச காய்ச்ச எங்கே போச்சுன்னே தெரியல. யாத்தே, கெட்ட சாதி சிரிக்கியா இருக்காளே, இவ எங்க கடிச்சு எங்க வாரான்னு தெரியலையே. ஆமாந்தாயி, என் ஊரடி தோட்டத்து பத்திரத்தை ஐயா கிட்ட நான் தான் கொடுத்தேன். அவர் இருக்கிற வரைக்கும் நான் பொழைச்ச பொழப்பு நாயக்கர் பொழப்பையா, அப்புறம் அது நாய் பொழப்ப ஆகிடக்கூடாதுல்ல, அதான் வந்திருக்கேன். சொல்லுதாயி. நாயக்கர் மண்டையை போட்ட அன்னைக்கு நீங்கள் வாங்கின 1000த்தையும் சேர்த்து உங்கள் கணக்கு 5500, என் கணக்கில் வட்டி ஒரு 1500, 7000 எண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம்னு கும்பிடு போட்டு வாங்கிட்டு போயிடுவேன். இல்லாட்டி. பேச்சை நிறுத்தி தொண்டையை கனைத்து செருமினாள். குறிவார்த்து வெத்தலை பெட்டியை திறந்து நீட்டினாள் உணர்ச்சியில்லாத வேலைக்கார சின்ன பொண்ணு.
வெத்தலையை எடுத்து 2 உள்ளங்கைக்கு மத்தியில் வச்சு தொடச்சு அதை திருப்பி போட்டு காம்போட ஒரு இழு இழுத்து அதை ஒடிக்காம பின்னுக்கு இழுத்து காம்போட பேத்து வந்த நரம்புகளை நழுங்காம பிச்சு எரிஞ்சிட்டு சுண்ணாம்பு டப்பியில சுண்டு விரல் விட்டு பட்டும் படாம சுண்ணாம்பு தொட்டு வெத்தலையில 3 இடத்துல புள்ளி வச்சு அப்புறம் முழுசா இழுகி மடிச்சு கொட்டை பாக்கு எடுத்து ஒரு ஊது ஊதி அதை வாய்க்குள்ள எரிஞ்சு மடிச்ச வெத்தலைய கடவாயில தின்னு நறுக்கு நறுக்குன்னு மெல்லுற வரைக்கும் ஒரு பேச்சும் பேசல ஊர்ல யாரும். அவளே பேசட்டும்னு எல்லாரும் வாயை பார்த்து நின்னாக. இன்னைக்கோ நாளைக்கோ 7000 எண்ணி வச்சிருங்க தேவரே, இல்லாட்டி நிலத்தை எழுதி கொடுத்துருங்க. அவ சொன்ன சொல்லுல இடி விழுந்த மரம் மாதிரி நொறுங்கி ஈரக்குள்ள கருகி போனாரு பேயத்தேவரு. எப்படி எல்லாமோ சோதனை வரும்னு எதிர்பார்த்தது வாஸ்தவந்தான். ஆனா இப்படி ஒரு சோதனை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. உழுக நிலம் இருக்கிற நம்பிக்கையில தான் தாங்க முடியாத துன்பத்தையும் தாங்கினாரு மனுஷன். இப்போ அந்த நிலத்துக்கே மோசம் வருதுன்னா நெஞ்சு கூடு தாங்குமா? பூகம்பம் வந்து ஒரு ஆட்டு ஆட்டிட்டு போன பிறகு இடிபாடுகளுக்கு மத்தியில் அமைதியாக இருக்கிற பூமி மாதிரி நெஞ்சு வெடிச்சு செதறி திரும்பவும் நிதானத்துக்கு வந்து, இப்படி கேட்டால் எப்படி தாயி, ஒரு 2 வருஷம் பொறுத்தா வட்டியோட சேர்த்து கட்டிட மாட்டேனா என்றார் மெதுவாக. மின்னல் கொண்டு வந்து வச்ச காப்பி தண்ணியை வேணா எடுத்துட்டு போகணும் செய்கை பண்ணிட்டு 2 விரலை நடு உதட்டில் வச்சு அழுத்தி புளிச்சுன்னு வெத்தலை எச்சியை துப்பிட்டு, 2 வருஷமா? அது வரைக்கும் நீங்க உசுரோட இருக்கணும், நான் உசுரோட இருக்கணும். நடக்கிற காரியமா? 7000 பெரிய காசு, உங்களால் கொடுக்க முடியாது. அதான் பத்திரத்தை எழுதியே எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். கையெழுத்தோ கை நாட்டோ வச்சிருங்க அப்படின்றவ அவர் பதிலை எதிர்பார்க்காம, ஏழை அதை எடுத்துக்கிட்டு வாடா அப்படின்னு வண்டிக்காரனுக்கு உத்தரவு போட்டா. அவனும் பத்திரத்தை எடுத்தாந்து பவ்யமாக வச்சுட்டு போனான். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாம குழம்பி கலங்கி போனார் பேயத்தேவர். ஏற்கனவே பாவம் பேயத்தேவர் இடுப்பொடிஞ்சு கிடக்காரு. இப்படி நின்றது நிற்க கழுத்தை பிடிச்சா எப்படிம்மா? அது அதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல, கொஞ்ச நாள் பொறுங்க கொடுத்துருவாரு. ஆசாரி ஆவேசமாயிட்டாரு. வாங்கினது வாஸ்தவம், கேட்கறது நியாயம். ஆசாரி பேசாதையா. அவர் அதட்டி அடக்குன பேயத்தேவர், நாயக்கர் உசுரோடு இருந்தா இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு முணங்குனாரோ இல்லையோ, மூக்கு வெடச்சிருச்சு வந்தவளுக்கு. தேவரே, நாயக்கரை ஏச்சு பொழைச்ச மாதிரி நாயக்கர்கிட்ட படுத்தவளையும் ஏச்சு பொழைச்சிட முடியாது. எண்ணி தாரிகளா எழுதி கொடுக்குறீங்களா? என்னது ஏச்சு பொழைச்சனா? நானா நாயக்கரையா? அவர் உடம்புக்குள்ள ஒரு ஆவேசம் புகுந்து அருள் வந்து கண்ணமெல்லாம் ரத்தம் கட்டி உடம்பு விரைச்சு விடச்சு நெஞ்சு சூடேறி நிதானம் தவறி, குடுமா பத்திரத்தை அப்படின்னு ஒரு கை நீட்டினாரு பேயத்தேவரு. அவ இடது கையில பத்திரத்தை எடுத்து நீட்ட வண்டிக்காரன் ஓடியாந்து அவர் இடது கை பெருவிரல்ல மைய தடவி பத்திரத்துல உருட்டி உருட்டி எடுக்க, அவர் சுயநினைவு இழந்த ஆளா சொன்னதெல்லாம் செய்ய பத்திரத்தை வாங்கிட்டு தழுக்கு தழுக்குன்னு வாசல் வரைக்கும் போனவ திரும்பி பார்த்து, தோட்டத்தில் கேப்ப வளைஞ்சு நிற்கிதான், உங்க சொத்து எனக்கு அதுக்கு, நீங்களே அறுத்துக்குங்க என்றாள் எகத்தாளமாக. பொண்டாட்டியே செத்து போனா அவ பூவை எடுத்து வச்சு என்ன பண்ண போறேன், அதையும் நீங்களே அறுத்து அனுபவிங்கம்மா என்றார் கலங்கிய கண்களோடு. அவ போயிட்டா பேயத்தேவரோட குடும்ப சரித்திரத்தை, எதிர்காலத்தை, ஒரே ஒரு நம்பிக்கையை வில்லு வண்டிக்குள்ள பொட்டலம் கட்டி போட்டுக்கிட்டு அவ போயிட்டா. கடைசியா கமலமேட்டில் நின்று ஊரடி தோட்டத்தை சுத்தி சுத்தி பார்த்த பேயத்தேவருக்கு அழுக அழுகையா வந்தது. அப்பன், ஆத்தா, பாட்டன், பூட்டன் எல்லாரும் ஒரே நாளில் மொத்தமாக செத்து போனால் எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு. தென்னம்புள்ளைய கட்டிக்கிட்டு நெத்திய மரத்தில் முட்டி முட்டி அழுதாரு. தென்னை மரம் வச்சவன் தின்னு புட்டு சாவான்னு சொல்லுவாங்களே, நான் எப்போ திங்கிறது, உன்னை எங்கே காங்கிறது? சின்ன வயசுல பீப்பி செஞ்சு ஊத இலை எடுத்த பூவரச மரத்தை தடவி தடவி அண்ணாந்து பார்த்து அழுதாரு. சொர குடுக்க கட்டி முத முதலா நீச்சல் பழகுன கிணத்தை எட்டி எட்டி பார்த்து ஏங்குனாரு. மீச முளைச்சு முளைக்காத வயசுல முத முதலா கமலை ஊட்டி தண்ணி எடுக்க அப்பன் பழகி கொடுக்க வடக்கயிறு அழுத்த உடம்புல எடை இல்லாம தவறி விழுந்த வாரிக்குழியில சின்ன பையன் மாதிரி உருண்டு விரண்டு கைய காலை உதறினாரு. என்னென்னமோ இழந்தேன், இதையுமா இழக்கணும்? செக்க செவந்த மண்ணு, நான் தின்னு தின்னு பார்த்த மண்ணு, அப்பன் விதைச்ச மண்ணு, ஆத்தாகளை எடுத்த மண்ணு, வம்சம் வளர்த்த மண்ணு, வகுத்து பசி தீத்த மண்ணு, இது இல்லைன்னு போகும் முன்ன என்ன உசுறு போனால் என்ன? ஒப்பு சொல்லி ஓன்னு கதறி வரப்புல உட்காந்து மண்ணை வாரி எடுத்து எடுத்த மண்ணை உச்சந்தலையில அள்ளி அள்ளி போட்டு அழுதாரு. மொக்கராசு ஓடி வந்து கைத்தாங்களா பிடிச்சு திரும்பி பார்க்காம வாதாத்தா அப்படின்னு கூட்டிட்டு போனான். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.